வணக்கம். இந்தியாவின் மந்திரச் சொல் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. 1950இல் பிறந்தவர். குஜராத் என்றதும் மகாத்மா காந்தி தான் நம் நினைவுக்கு வருவார். ஆனால் இன்றைய தலைமுறைக்கு குஜராத் என்றதும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நினைவுக்கு வருவார். ஏனென்றால் பல சாதனைகளை தன்வசமாக்கி சாதனை படைத்து வருகிறார் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆனால் இவரது ஆரம்ப கால வாழ்க்கை ஒரு டீ வியாபாரியாக தான் குஜராத்தில் அடையாளப்படுத்தப்படுகிறார். இவரது வரலாறில் ஆரம்ப காலகட்டம் ஒரு டீ விற்கும் ஒரு சிறுவனாக தனது பயணத்தை தொடங்குகிறார். தனது 8வது வயதில் RSSஇல் இணைகிறார். கடுமையாக உழைக்கிறார். RSS என்றால் அந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் ஒரு இடத்தில் 100 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பிரச்சனை எழுகிறது என்றால் ஒரு நபராக அந்த 100 பேரையும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய அந்த தகுதி அந்த இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். RSSஇல் அதுதான் நடந்துள்ளது. அதன் வெளிப்பாடு தான் இன்று மோடிஜி அவர்கள் 140 கோடி மக்களையும் ஒரு நிலைப்படுத்தி இந்தியாவை வளர்ச்சி பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். தனது 18வது வயதில் திருமணம். உடனடியாக அந்த திருமண வாழ்க்கையில் இருந்து பிரிகிறார்கள். இப்போது வரை இருவரும் தனியாகவே வாழ்கின்றனர். தனது 21வது வயதில் RSSஇல் முழு நேர ஊழியராகுகிறார் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். 1985இல் RSS திரு மோடிஜி அவர்களை பாஜகவில் கட்சியில் இணைத்து விடுகிறது. அந்த கட்சியில் அடிமட்டத்தில் இருந்து தனது பணியை தொடங்கி படிப்படியாக உயர்ந்து 2001இல் குஜராத்தின் பொதுச் செயலாளராகுகிறார். 2001இல் குஜராத் முதல்வர் ஜேசுபாய் பட்டேல் உடல் நலக்குறைவால் தனது பதவியை துறக்கிறார். அன்று தனது பதவியை முதலமைச்சர் பணியை தொடங்கிய அன்று முதல் தொடங்கிய திரு மோடிஜி அவர்கள் 4 முறை குஜராத்தின் முதல்வராக இருந்தார்.
திரு மோடிஜி அவர்களும் நமது தமிழக முதலமைச்சர் செல்வி அம்மா ஜெயலலிதா அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். இவரது பதவியேற்புக்கு விருந்தாளியாக ஜெயலலிதா செல்வார். ஜெயலலிதா அம்மையாரின் பதவியேற்புக்கு மோடிஜி வருவார். அந்த அளவிற்கு நெருங்கிய நண்பர்கள். ஆனால் ஒரு நேரத்தில் எதிர்க்க வேண்டிய நிலை வந்தது. அன்று பிரதமராக இருந்தார் மோடிஜி. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மோடியாவது லேடியாவது என்று உரக்க குரல் கொடுத்து மோடியை எதிர்த்து வெற்றி பெற்றவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் மோடிஜி எந்த ஒரு இடத்திலும் தனது சகோதரியை விட்டு கொடுத்ததும் இல்லை, அவர் தாழ்வாக பேசியதும் இல்லை. அந்த அளவிற்கு உயர்ந்த மனிதர் பெண்களை மதிப்பதில். 2001 முதல் 2014 வரை 4 முறை குஜராத்தின் முதலமைச்சர் என்ற சாதனையை படைத்தார். 2014 முதல் இந்தியாவின் பிரதமர். 2014இல் 336 எம்பிகளை வெற்றி பெற்றார்கள் வேட்பாளர்கள். 2019இல் 352 தொகுதிகளை வென்று பிரதமரானார். 2024இல் 293 இடங்களை வெற்றி பெற்று பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக வெற்றி கொடி நாட்டி வருகிறார். இந்தியாவின் 14வது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சுதந்திர இந்தியாவில் பிறந்து பிரதமரான முதல் நபர் இவர்தான். 1950இல் பிறந்தவர், இந்தியாவின் பிரதமரானது இவர்தான் முதல் முறை. பாரத பிரதமர் அவர்களின் மாத ஊதியம் 1,60,000, வருடத்திற்கு 19,20,000 இவரது வருமானம். தன் வாழ்க்கை பள்ளி பாடத்தில் வர எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நபர் திரு மோடிஜி அவர்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர் மோடி. காங்கிரஸை சாராத நபர் தொடர்ந்து 3 முறை பிரதமரானது திரு மோடி அவர்கள் மட்டுமே. 2014, 2019, 2024. ஜவஹர்லால் நேரு அவர்கள் 2016 ஆண்டுகள் பாரத பிரதமராக இருந்தார். திரு அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் 14 ஆண்டுகள் பாரத பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டுகள் இருந்தார். மோடிஜி அவர்கள் 11வது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை முழுவதுமாக பூர்த்தி செய்தால் 15 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர் என்ற ஒரு இடத்தை பிடிப்பார். வரலாற்றில் 2வது இடத்தை பிடிப்பார், இந்தியாவில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த பிரதமர் என்று.
இவரது ஆட்சி காலத்தில் 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பு, கருப்பு பணத்தை ஒழிக்கும் வகையில் வரலாற்று ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார். 500 ரூபாய், 2000 ரூபாய் தாள்கள் செல்லாது என்ற ஒரு அறிக்கை இந்தியாவையே புரட்டி போட்டது. அதன் மூலம் ஏராளமான கருப்பு பணங்கள் அழிக்கப்பட்டன. இந்தியாவின் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய ஒரு சிறந்த தலைவர் திரு மோடி அவர்கள். தொடர்ந்து இவரது ஆட்சியில் இராணுவ வளர்ச்சி அபரிமிதமாக உள்ளது. அதே நேரத்தில் இந்தியாவின் பாதுகாப்பில் இவர் விட்டு கொடுப்பதே இல்லை. உலக நாடுகளின் மத்தியில் மோடி அவர்களுக்கு என தனி மரியாதை உண்டு. எந்த நாட்டிற்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்கும். அப்பேற்பட்ட தலைவர், அவரது வாழ்க்கையில் தொடர் வெற்றியை தான் நாம் பார்த்து வருகிறோம். பார்க்கலாம் இனியும் அவரது வரலாறு எவ்வளவு நீளம் செல்கிறது என்று. வாழ்த்துக்கள்.